Google Map-ஐ நம்பி சென்ற போலீஸ் குழுவை நாகாலாந்து ஊர் மக்கள் தாக்கி இரவு முழுவதும் சிறைபிடிச்சு வச்சிருந்திருக்காங்க. என்னதான் நடந்துச்சு விரிவா பார்க்கலாம் வாங்க. அசாம்ல பதினாறு பேர் கொண்ட ஆயுதம் ஏந்திய போலீஸ் குழு என்ன பண்ணிருக்காங்கன்னா, குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்காக கூகுள் மேப் உதவியோட போயிருக்காங்க. கூகுள் மேப்ல இவங்க என்டர் பண்ண இடம் என்னன்னா அசாம்ல இருக்கக்கூடிய ஒரு தேயிலை தோட்டம். ஆனா இவங்க போய் சென்றதோ நாகாலாந்துல இருக்கக்கூடிய தேயிலை தோட்டம். இரவு நேரத்துல ஆயுதங்களோட நாகாலாந்துக்குள்ள நுழைந்த போலீசாரை பார்த்த உள்ளூர் மக்கள் என்ன இவங்க இப்படி வந்திருக்காங்க அப்படின்னு அதிர்ச்சி அடைந்து இரவு முழுவதும் அந்த போலீசாரை உள்ளூர் மக்கள் தாக்கி இருக்காங்க. தாக்குனதோட மட்டும் இல்லாம விடிய விடிய போலீசார அந்த உள்ளூர் மக்கள் சிறைப்பிடிச்சு வச்சிருந்திருக்காங்க. இந்த தகவல் ஒரு வழியாக அசாம்ல இருக்கக்கூடிய காவல் நிலையத்திற்கு தெரிய வந்து அங்கிருந்து நாகாலாந்து ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் ஒன்று ரைஸ் ஆயிருக்கு. இதன் அடிப்படையில நாகாலாந்து போலீசார் உடனடியாக அந்த இடத்திற்கு வந்து உள்ளூர் மக்கள் சிறைப்பிடித்து வைத்திருக்கும் அசாம் போலீசாரை கைப்பற்றி இருக்காங்க. இந்த விஷயம் குறித்து பேசின ஒரு போலீஸ் அதிகாரி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஆயுதம் ஏந்தி வந்த பதினாறு காவல் அதிகாரிகள்ல மூன்று பேர் மட்டும்தான் வந்து போலீஸ் சீருடை வந்து அணிஞ்சிருந்தாங்க. மீதி உள்ள அனைவருமே வந்து சிவில் யூனிஃபார்ம் அணிஞ்சிருந்ததுனால உள்ளூர் மக்களுக்கு அவர்கள் காவல் அதிகாரிகள் தான் அப்படிங்கறது அடையாளம் கண்டுபிடிக்க முடியாம போயிருக்கு. அதனாலதான் அவங்க இது போன்ற சம்பவத்துல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காவல் அதிகாரிகள் வந்து இரவே அந்த சம்பவ இடத்திற்கு வந்திருக்காங்களாம். இதை தொடர்ந்து உள்ளூர் மக்கள் அஞ்சு பேரை மட்டும் தான் வந்து நைட்டு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. மீதமுள்ள பதினோரு பேரை இவங்க காலையில தான் விட்டு இருக்காங்களாம். கூகுள் மேப்னால தொடர்ந்து அசம்பாவிதங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கும் இந்த சமயத்துல இது போன்ற நிகழ்வு நடந்திருப்பது பொதுமக்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு.